வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது த டீப் டைவ். இன்னைக்கு நாம ஓஷோவோட ஒரு முக்கியமான புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். புத்தகம் பேரு மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை வரை. இதுல குறிப்பா ஒரு மூணு அத்தியாயங்கள் இருக்கு. பதற்றம், மனச்சோர்வு, அப்புறம் போதை பழக்கங்கள் பத்தி. அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற இந்த விஷயங்களோட ஆணி வேறு என்ன, ஓஷோ இதுக்கு என்ன தீர்வு சொல்றாருன்னு பார்க்கலாம். ரெடியா?
சரி. முதல்ல அத்தியாயம் ஆறு, பதற்றம் அப்புறம் தளர்வு. டென்ஷன். நம்ம உடம்புல மனசுல ஏன் இந்த இறுக்கத்தை நாம இவ்வளவு ஃபீல் பண்றோம்? இதுக்கு என்னவா இருக்கும் காரணம்?
ம் ஓஷோ மர பார்வையில இது ரொம்ப நேரடியானது. அதாவது நீங்க இப்போ என்னவா இருக்கீங்க, அதுக்கும் நீங்க என்னவா ஆகணும்னு கற்பனை பண்றீங்க இல்லையா, அதுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. அந்த இடைவெளி தான் பதற்றத்தோட மூல காரணம்னு சொல்றாரு.
ஓ, அப்படியா? நிகழ்காலத்தை ஏத்துக்காம எப்பவும் எதிர்காலத்துல ஒரு இலக்க நோக்கி ஓடுறதுனால வர்றதா? ஆமா, கரெக்ட். நம்ம எப்பவும் வேற ஒன்ன மாற முயற்சி பண்ணிட்டே இருக்கோம். இருக்கிற நிலையை ஏத்துக்கிறது இல்ல. இந்த இடைவெளி தான் டென்ஷனை உருவாக்குது. மனசுலயும் சரி, உடம்புலயும் சரி.
ஆமா, அது சரிதான். அப்போ இந்த அழகு, புகழ், சக்தி, ஏன் முக்தி அடையணும்னு நினைக்கிற ஆசைகள் கூட, இது எல்லாமே பதற்றத்தை உருவாக்குமா?
நிச்சயமா. குறிப்பா வந்து அடைய முடியாத இலட்சியங்களா இருந்தா, இல்ல ரொம்ப தூரத்துல இருக்கிற மாதிரி தோணினா, அந்த இடைவெளி பெருசாகும், பதற்றமும் அதிகமாகும். இந்த இடைவெளியே இல்லைன்னா, அதாவது நம்ம நம்மளோட முழுசா திருப்தியா இருந்தா அங்க பதற்றமே இல்ல. இந்த பதற்றம் கூட பாத்தீங்கன்னா உடல் ரீதியா இருக்கலாம், மனோரீதியா இருக்கலாம். ஒரு தளத்துல ஆரம்பிச்சு மத்த தளங்களுக்கும் பரவும்.
ஓஹோ, அப்போ தீர்வுங்கிறது நம்ம நாமே ஏத்துக்கிறது தானா? அது கொஞ்சம் கஷ்டமாச்சே. இதுக்கும் கற்பனைக்கும் என்ன தொடர்பு சொல்ற?
கற்பனைய வந்து எதிர்காலத்தை பத்தியே இருந்தா அது இல்லாத ஒண்ண நினைச்சு பதற்றத்தை தான் கொடுக்கும். நிகழ்காலத்தை வீணடிக்கும். ஆனா அதே கற்பனையை நீங்க நிகழ்காலத்துல பயன்படுத்தினா அது கிரியேட்டிவா மாறும். ஒரு கவிஞன், ஒரு ஓவியன் சேர மாதிரி. அங்க அனுபவம் இருக்கு, பதற்றம் இல்ல. நிகழ்கணத்துல முழுசா வாழும்போது கற்பனைக்கு வேலையே இல்ல, வெறும் அனுபவம் மட்டும்தான். மௌனம் கூட அந்த அனுபவத்தோட ஒரு வெளிப்பாடுதான்.
புரியுது. நிகழ்காலத்துல வாழ்றது, செய்யற வேலையில முழுசா இருக்கிறது. இது எப்படி நடைமுறையில பதற்றத்தை குறைக்கும்?
நீங்க சாப்பிடும்போது, இல்ல நேசிக்கும்போது, இல்ல எந்த ஒரு சின்ன வேலைய செய்யும் போதும் அதுல நூறு சதவீதம் இருந்தீங்கன்னா அங்க டென்ஷன் இருக்காது. ஒரு விதமான பாசிட்டிவான ஃபீலிங், ஒரு அமைதி இருக்கும். அன்பும் தளர்வும் பிரிக்க முடியாததுன்னு ஓஷோ சொல்றார். நீங்க அன்பா இருந்தா தளர்வா ஃபீல் பண்ணுவீங்க, தளர்வா இருந்தா அன்பு தானா வரும்.
ஆனா வந்து சில மதங்கள் சமூக நம்பிக்கைகளெல்லாம் உடம்ப ஒரு எதிரி மாதிரி பார்க்க சொல்லுதே, அதுவும் பதற்றத்துக்கு காரணமா இருக்குமோ?
கண்டிப்பா. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓஷோ ரொம்ப அழுத்தமா சொல்றார், உடம்ப எதிரியா பார்த்தா நீங்க எப்பவும் ஒரு பதற்றத்துல தான் இருக்க முடியும்னு. உடல் எதிரி இல்ல, அது ஒரு கிஃப்ட், ஒரு தெய்வீக பரிசு. அதோட மொழிய கேட்கணும், அதை லவ் பண்ணணும். நீங்க உங்க உடம்போட ஃப்ரெண்ட் ஆகாம ரிலாக்ஸ் ஆகவே முடியாது. உடலை நேசிக்கிறது தான் ஆன்மீக பயணத்தோட முதல் ஸ்டெப்னு சொல்றார்.
ஆச்சரியமா இருக்கு. சோகமா இருக்கிறத கூட ஓஷோ வேற மாதிரி பார்க்கறாரு போல இருக்கு. சோகத்தின் பொன்னான திறவுகோல் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, அது வந்து ரொம்ப வித்தியாசமான பார்வை. நீங்க சோகமா ஃபீல் பண்ணும்போது அதை எதிர்த்து போராடாம, அதிலேந்து தப்பிக்க நினைக்காம, அந்த சோக உணர்வின் மேலேயே உங்க முழு கவனத்தையும் வச்சா அந்த கவனமே உங்க மனசையும் உடம்பையும் அமைதிப்படுத்தும்னு சொல்றார். இது ஒரு சாவி மாதிரி. அதே மாதிரிதான் சளி மாதிரி நோய்களை கூட எதிரியா பார்க்காம உடம்போட ஒரு கிளீனிங் ப்ராசஸா பாருங்கங்கிறாரு. மருந்து கூட நோய எதிர்த்து சண்டை போட இல்ல, நோயோட ஒத்துப்போக உடம்புக்கு சப்போர்ட் பண்ணதான் வேணுங்கிறார்.
நம்ம சமூகம் பாருங்க, வேலைக்கு கொடுக்கற முக்கியத்துவத்தை ஓய்வுக்கு கொடுக்கறதே இல்லையே, அதுவும் ஒரு காரணமா?
உண்மைதான். நாம ஒரு ஒர்க்கஹாலிக் சொசைட்டியா மாறிட்டோம். சும்மா இருக்கிறதுனா ஏதோ தப்பு மாதிரி பாக்குறோம். ஆனா டெய்லி கொஞ்ச நேரம் எதையுமே செய்யாம சும்மா இருக்கிறது, இல்ல உடம்ப ரிலாக்ஸ் பண்றது, இது உங்க வேலை திறனை அதிகமாக்கும், தப்பை குறைக்கும், உங்களை அமைதியாக்கும்னு ஓஷோ சொல்றார்.
ஓய்வுங்கிறது வேலையோட ஒரு அங்கம். சரி, இந்த தளர்வை அடையறதுக்கு பிராக்டிக்கலா என்ன வழி? உடம்புல இருந்து ஆரம்பிக்கணுமா?
உண்மையான தளர்வு உள்ளே இருந்து தான் வரணும். ஆனா நம்ம ஆரம்பிக்கிறது வெளியே இருந்து தான், அதாவது உடம்புல இருந்து. டென்ஷன்ங்கிறது பெரும்பாலும் என்ன? முடிக்கப்படாத, வாழப்படாத பழைய அனுபவங்களோட பாரம்தான். அதை இறக்கி வைக்கணும். அதுக்கு முதல்ல உடம்போட ஒவ்வொரு பாகத்துக்கிட்டையும் பேசணும்னு சொல்றார் ஓஷோ. தலையில இருந்து கால் வரைக்கும் பயப்படாதே, நான் இருக்கேன், ரிலாக்ஸ் பண்ணுன்னு உணர்வோட சொல்லி தளர்த்த முயற்சி பண்ணணும். உங்க பாடி உங்க பேச்ச கேட்க ஆரம்பிச்சதுன்னா நம்பிக்கை வரும். அப்புறம் மனசை தளர்த்துறது ஈஸி.
மெதுவா நடக்கிறது கூட உதவுமா? அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, புத்தர் சொன்ன மாதிரி ரொம்ப மெதுவா ஒவ்வொரு அடியையும் நல்லா உணர்ந்து நடக்கிறது உங்க விழிப்புணர்வை அதிகமாக்கும், மனசுக்கு ஆழமான ஒரு தளர்வு கொடுக்கும். வேகமா ஓடும்போது எதையும் கவனிக்க முடியாது இல்லையா? மெதுவா நடக்கிறது, மெதுவா சாப்பிடுறது, மெதுவா பேசுறது, இதெல்லாம் நம்மளை அந்த மெக்கானிக்கல் லைஃப்லேருந்து வெளியே கொண்டு வரும். அப்புறம் மதங்கள் திணிக்கிற குற்ற உணர்வு, நரக பயம், இதெல்லாமும் தளர்வுக்கு பெரிய தடைன்னு சொல்றார். நிகழ்காலத்துல ரிலாக்ஸ்டா இருக்கிறது தான் சொர்க்கம்.
ஊ மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ் பத்தியும் பேசுறாரு. ஹான்ஸ் செல்லியவெல்லாம் கோட் பண்றாரு.
பயன்படுத்தினா அது you stress அப்படின்னு சொல்ற நேர்மறை அழுத்தமா மாறும். சவால்களை சந்திக்க அது உதவும். பிரச்சனையை எதிர்த்து சண்டை போடாம அதை ஏத்துக்கிட்டு அதுல இருக்கிற எனர்ஜிய ஆக்கப்பூர்வமா திருப்பணும். அவரவர் இயல்புக்கேத்த மாதிரி தூங்கணும். மத்தவங்களோட கம்பேர் பண்ணக்கூடாது. நீங்க ஆமை மாதிரி மெதுவான ஆளா இருந்தா பந்தய குதிரை மாதிரி வேகமா போக ட்ரை பண்ணாதீங்க. அது தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸ கொடுக்கும். உங்க நேச்சரை ஏத்துக்கிறது முக்கியம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. சரி, அடுத்ததுக்கு போலாம். அத்தியாயம் ஏழு, மனச்சோர்வு, டிப்ரெஷன். இது இன்னைக்கு ரொம்ப பரவலான ஒரு பிரச்சனையா இருக்கு. இதுக்கு என்ன காரணம் சொல்றாரு ஓஷோ?
ம் ஓஷோவோட பார்வையில மனச்சோர்வோட ஆணிவேர் எங்க இருக்குன்னா, எதிர்காலத்துல ஒரு கற்பனையான சொர்க்கம் வரும், இல்ல ஒரு இலட்சியம் நிறைவேறும்னு அதுக்காகவே வாழ்றதுல தான் இருக்கு. அரசியல், சமூகம், மதம் எல்லாரும் எதிர்காலத்துல எல்லாம் சூப்பராயிரும்னா வாக்குறுதி கொடுக்கறாங்க. ஆனா அந்த எதிர்காலம் வரவே வராது. இந்த ஏமாற்றம், இந்த காத்திருப்பு, இதுதான் டிப்ரெஷனுக்கு முக்கியமான காரணம். இது ஒரு நவீன கால நோயின்னு சொல்றார். ஏன்னா எதிர்காலம் மேல இருந்த நம்பிக்கை இப்போ பெருசா உடைஞ்சு போயிருக்கு.
குறிப்பா வளர்ந்த நாடுகள்ல இது அதிகமா இருக்குன்னு சொல்றீங்களா? ஏன் அப்படி?
ஆமா, மேற்கத்திய நாடுகள்ல பாத்தீங்கன்னா மக்கள் பல வருஷமா கஷ்டப்பட்டு பொருள் சார்ந்த இலக்குகளை அடைஞ்சிட்டாங்க. பணம், வெற்றி, அதிகாரம், நல்ல வீடு, காரு எல்லாம் இருக்கு. ஆனா அதெல்லாம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய வெற்றிடத்தை ஃபீல் பண்றாங்க. எல்லாம் இருந்தும் வாழ்க்கையில ஒரு அர்த்தமோ சந்தோஷமோ அமைதியோ இல்ல. ஓஷோ ஒரு கதை சொல்வார், சாகுவோட பணக்காரன் கதை. அவன்கிட்ட எல்லாம் இருந்துச்சு, ஆனா எதையும் அனுபவிக்க முடியல. ஏன்னா அவன் எப்பவும் சம்பாதிக்கிறதுலயே எதிர்காலத்திலேயே வாழ்ந்தான். பிரசன்ட் மொமெண்ட்ட மிஸ் பண்ணிட்டான். பொருள் தேவை பூர்த்தியானதும் அடுத்து என்னங்கிற கேள்விக்கு பதில் இல்லாதப்போ ஆழமான மனச்சோர்வு வருது.
அப்போ கிழக்கு நாடுகள்ல நிலைமை வேற மாதிரி இருக்கா?
கிழக்கு நாடுகள் இன்னும் ஏழ்மையில இருக்கிறதால பொருள் சார்ந்த இலக்குகளை இன்னும் முழுசா அடையலன்னு ஓஷோ சொல்றார். அதனால இங்க இருக்கிற ஏழைக்கு இன்னும் எதிர்காலத்தை பத்தின கனவுகள், நம்பிக்கைகளும் இருக்கு. ஆனா மேற்கத்திய பணக்காரனுக்கு அந்த கனவுகளும் இப்போ இல்ல. அதனால அந்த அளவுக்கு ஆழமான மனச்சோர்வு இங்க குறைவா இருக்கலாம். ஆனா இங்கேயும் பொருள் வளம் பெருகும்போது இதே நிலைமை வரலாம். அதனாலதான் பொருள் தேவைகள் ஓரளவுக்கு பூர்த்தியான மேற்கத்திய நாடுகளுக்கு இப்போ தியானம் மாதிரி உள்நோக்கி பாக்குற விஷயங்கள் ரொம்ப அவசியம்னு சொல்றார்.
சரி, அப்ப இதுக்கு ஓஷோ சொல்ற தீர்வு என்ன? எல்லாத்தையும் விட்டுட்டு சாமியாரா போயிடுறதா?
ஏ இல்ல, ஓஷோ துறவையே ஆதரிக்கல. அது ஒரு எதிர்வினை, ரியாக்ஷன் தான் என்கிறார். அதுக்கு பதிலா உங்ககிட்ட இருப்பதை, ஹேவிங், அதாவது உங்க சொத்து, வசதி அதெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு அதோட இருத்தலை, பீயிங்க சேர்க்க சொல்றார். அதாவது உங்க வாழ்க்கையில தியானம், இசை, கலை, அன்பு, கொண்டாட்டம் மாதிரி உள்முகமான விஷயங்களை, உங்க அக உலகத்தை நல்லா வச்சுக்கிற விஷயங்களை சேருங்க. அது உங்க வாழ்க்கைக்கு ஒரு புது டைமென்ஷனையும் அர்த்தத்தையும் கொடுக்கும். சும்மா பொருட்களை மட்டும் சேர்த்து வச்சா அது ஒரு கலர மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
அடுத்தது அத்தியாயம் எட்டு, போதை பழக்கங்கள், அடிக்ஷன்ஸ். இதுவும் பெரிய பிரச்சனை. மது, சிகரெட் இல்ல வேற எந்த பழக்கமா இருந்தாலும் சரி, இதுக்கு அடிப்படை காரணம் என்னவா?
இதுக்கும் ஓஷோ ரொம்ப தெளிவா சொல்றார். இதுக்கு ஆணிவேர் மனுஷன் தன்னோட வாழ்க்கைய முழுமையா விழிப்புணர்வோட ஒவ்வொரு கணமும் வாழாம இருக்கிறது தான். வாழ்க்கைங்கிறது இயல்பாவே ஒரு பெரிய கொண்டாட்டம், ஒரு பேரானந்த அனுபவம். அத நீங்க முழுசா உணரும்போது அதுலேந்து தப்பிக்கவோ அத மறக்கடிக்கவோ எந்த போதைப் பொருளும் தேவைப்படாது. வாழ்க்கை கொடுக்கற போதையே போதுமானதா இருக்கும். ஆனா நம்மள முழுசா வாழ விடாம சமூகம், அதோட அமைப்புகள் எல்லாம் தடையா இருக்குன்னு சொல்றார்.
சமூகம் எப்படி தடையா இருக்கு? ஒரு முழுமையான மனிதன் சமூகத்துக்கு ஆபத்தானவனா?
ஆமா, ஓஷோ அப்படிதான் நினைக்கிறாரு. சமூகம், மதங்கள், அரசியல்வாதிகள் மாதிரி இருக்கிற வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட்ஸ் வந்து மனுஷன் ரொம்ப சுதந்திரமா, விழிப்புணர்வோட சந்தோஷமா வாழ்றத விரும்புறதில்ல. அப்படி வாழ்ற ஒரு முழுமையான மனிதனை கட்டுப்படுத்துறது கஷ்டம். அவனை அடிமைப்படுத்த முடியாது. புத்தர், ஜீசஸ் மாதிரி ஆட்கள் முழுசா வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு ஆரம்பத்துல மதமோ கோவிலோ தேவைப்படல. கஷ்டப்படுறவங்களுக்கு ஆறுதல் சொல்லவும் எதிர்காலத்துல சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லவும் தான் மதங்கள் தேவைப்படுது. முழுசா வாழ்றவனுக்கு இதெல்லாம் தேவையில்ல. போதை பழக்கமும் தேவையில்ல.
இந்த பழக்கங்கள்ல இருந்து வெளியே வர மேற்கத்திய சைக்காலஜியும் நம்ம கிழக்கு ஞான மரபும் வேற வேற வழிகளை சொல்லுதா?
ஆமா, அந்த வித்தியாசத்தை ஓஷோ சொல்றாரு. வெஸ்டர்ன் சைக்காலஜி, குறிப்பா ஃப்ராய்டோட சைக்கோ அனாலிசிஸ், பிரச்சனைகளோட மூல காரணத்தை, கோபம், பேராசை, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கடந்த காலத்துல, குழந்தை பருவத்துல தேடுது. ஆனா காரணத்தை தெரிஞ்சுக்கிறதால மட்டும் பிரச்சனை தீர்ந்துடாது. அது மனசோட லெவல்லையே நின்னுடும். ஆனா நம்ம கிழக்கு ஞான மரபுகள் மனசுக்கு அந்த பக்கம் இருக்கிற விழிப்புணர்வு, அவேர்னஸ் மேல கவனம் வைக்குது. உங்க மனசோட ஓட்டத்தை, உங்க பழக்க வழக்கத்தை, உங்க ஆசைகளை நீங்க ஒரு சாட்சியா நின்னு எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம கவனிக்க ஆரம்பிக்கும் போது நான் இந்த மனசு இல்லைங்கிற புரிதல் மெதுவா வரும். இந்த விழிப்புணர்வு அதிகமாக அதிகமாக மனசோட பிடி தானா தளர்ந்து பழக்கங்கள் உதிர்ந்துடும். மனசோட சண்டை போட தேவையில்ல, அத கவனிக்க கத்துக்கிட்டா போதும்.
அப்போ சைக்கோ அனாலிசிஸ் அவர் குறைச்சு மதிப்பிடுறாரா? அது யூஸ் இல்லையா?
அது மேலோட்டமானதுன்னு சொல்றாரு. ஏன்னா அது மனசோட செயல்பாடுகளுக்குள்ளேயே சுத்தி வருது. மனச கடந்து போற விழிப்புணர்வை பத்தி அது பேசல. தியானம்ங்கிறது அனாலிசிஸ்க்கு அப்பாற்பட்டது. தியானி ஒரு கண்ணாடி மாதிரி ஆயிடுறான். அவன் மேல எதுவும் ஒட்டாது. எப்பவும் பிரசன்ட்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கான். அவனோட பதில்கள் மனசுல சேமிச்சு வச்சதுல இருந்து வராது, அந்த கணத்தோட விழிப்புணர்வுல இருந்து வரும்.
புத்தர்கிட்ட கடவுள் இருக்கார்னு சொன்னவர், இல்லைன்னு சொன்னவர், இருக்காரா இல்லையான்னு கேட்டவர், மூணு பேர்கிட்டயும் அவர் நடந்துகிட்ட விதம் அந்த ப்ரீ கன்செப்ஷன் இல்லாத விழிப்புணர்வு நிலைய காட்டுது.
ஆசைகள் தான் பழக்கங்களுக்கு காரணம்னு சொல்றீங்க. நம்ம மனசு எப்படி நம்மளை ஏமாத்தும் இதுல?
மனசு ஒரு பாசாங்குக்காரன்னு ஓஷோ சொல்றார். தெரியாததை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கும். திருப்தி இல்லாம இருக்கிறதோட மூலம் ஆசைதான். மனசு எப்பவும் ஏதாவது ஒண்ணு தேடிட்டே இருக்கும். இது கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன்னு கண்டிஷன் போடும். முல்லா நஸ்ருதீன் கதை மாதிரி தான். அவர் வேணும்னே டைட்டான செருப்பு போட்டு கஷ்டப்பட்டுட்டு சாயங்காலம் அதை கழட்டுனதும் வர்ற தற்காலிக ரிலீஃப சுகம்னு நினைச்சாராம். அது மாதிரி நாமளே உருவாக்குன கண்டிஷன்ஸ் நிறைவேறும் போது வர்ற தற்காலிக விடுதலைய உண்மையான சந்தோஷம்னு தப்பா நினைச்சுக்கிறோம்.
அப்போ உண்மையான சந்தோஷங்கிறது நிபந்தனை இல்லாததா? அது எப்ப கிடைக்கும்?
ஆமா, உண்மையான இயற்கையான சந்தோஷத்துக்கு காரணமோ கண்டிஷனும் தேவையில்லை. அது இங்கேயே இப்பவே இருக்கு, சுவாசிக்கிற மாதிரி. அத அடைய நாம எதையும் செய்ய தேவையில்லை, எதையும் வாங்க தேவையில்லை. அந்த பிச்சைக்காரன் பணக்காரன் கதை ஞாபகம் இருக்கா? மரத்தடியில ஓய்வெடுக்கிற பிச்சைக்காரன் அந்த கணத்துல நிறைவா இருக்கான். பணக்காரனும் எதிர்காலத்துல ஓய்வெடுக்கிறதுக்காக இப்போ ஓயாம உழைச்சு நிகழ்காலத்தை தொலைக்கிறான். நீங்க செய்யற சாதாரண வேலை கூட, நடக்கிறது, டீ குடிக்கிறது, முழு விழிப்புணர்வோட செஞ்சா அதுவே பெரிய ஆனந்தமா மாறும். சாதாரண தண்ணியே ஒயின் மாதிரி ஆகும்னு ஓஷோ சொல்றார். நிறைவு எங்கேயோ இல்ல, அது இங்கேயே இந்த கணத்திலேயே இருக்கு.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இப்போ புகைப்பிடிக்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட பழக்கத்திலிருந்து விடுபட ஓஷோ ஏதாவது பிராக்டிக்கல் வழி சொல்றாரா? சும்மா மன உறுதியோட நிறுத்திட்டா போதுமா?
மன உறுதி மட்டும் போதாது, அது அடக்குமுறையா மாறிடும்னு சொல்றார். புகைப்பிடிக்கிறதுங்கிறது டென்ஷன் மாறி ஒரு ஆழமான பிரச்சனையின் வெளிப்பாடு. வெறும் சிகரெட்டை நிறுத்தினா மட்டும் போதாது, ஸ்வீங்க மாதிரி மாற்றம் வழியும் உதவாது. அவர் ஒரு ஃபன்னியான ஐடியா கூட சொல்றார். சின்ன வயசுல பால் புட்டி சப்புற மாதிரி சூடான பாலோட ஏதாவது வச்சு சப்பி குடிச்சா அந்த பாதுகாப்பு உணர்வு வந்து பதற்றம் குறையலான்னு. ஆனா அவர் சொல்ற ரொம்ப முக்கியமான டெக்னிக் என்னன்னா, புகைப்பிடிக்கிற அந்த செயலை அவசரப்படாம மெக்கானிக்கலா செய்யாம ஒவ்வொரு அசைவையும் முழு விழிப்புணர்வோட செய்யணும். சிகரெட்டை எடுக்கிறது, பத்த வைக்கிறது, புகைய உள்ள இழுக்கிறது, வெளியே விடுறது, எல்லாத்தையும் ஒரு தியானம் மாதிரி முழு கவனத்தோட செய்யும்போது அந்த செயலோட அர்த்தம் இல்லாத தன்மை, அதோட முட்டாள்தனம் உங்களுக்கு புரியும். இந்த டி ஆட்டோமேட்டைசேஷன், அதாவது இயந்திரத்தனமா செய்யாம விழிப்புணர்வோட கவனிக்கிறது, இதுவே பழக்கத்தை தானா உதிர வச்சிடும்.
அப்போ மத்த போதைப் பொருட்கள், எல்எஸ்டி மாதிரி விஷயங்களை பத்தி என்ன சொல்றார்? அது தியானத்துக்கு உதவுமா?
எல்லா போதைப் பொருளுமே வாழ்க்கையோட கஷ்டங்கள்ல இருந்து தப்பிக்கிற ஒரு முயற்சி தானே சொல்றார். மக்களோட அடிப்படை துன்பத்தை போக்காத வரைக்கும் சட்டத்தாலேயோ போதனையாலேயோ போதைப் பொருளை ஒழிக்க முடியாது. ஆல்டஸ் ஹக்ஸ்லியோட சோமா மாதிரி சைடு எஃபெக்ட் இல்லாத போதை வந்தா கூட அதுவும் ஒரு எஸ்கேப் தான். உண்மையான தீர்வு தியானம்தான்.
எல்எஸ்டி மாதிரி மருந்துகள் தியானத்துக்கு ஒரு ஜன்னலை திறக்க சில சமயம், குறிப்பா குருவோட வழிகாட்டுதலோட ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கலாம்னாலும் அது ரொம்ப ஆபத்தானதுன்னு எச்சரிக்கிறார். அது ஒரு கெமிக்கல் சேஞ்ச், உங்க கண்ட்ரோல்ல இல்ல. தியானம் மெதுவான பாதை தான், ஆனா அதுதான் பாதுகாப்பானது, உங்களை அடிமைப்படுத்தாது, உங்களுக்குள்ள இருக்கிற மாஸ்டரை எழுப்பும்.
ஆக இந்த மூணு அத்தியாயங்களையும் சேர்த்து பார்க்கும்போது பதற்றம், மனச்சோர்வு, போதைப் பழக்கம் இது எல்லாத்துக்கும் ஓஷோ சொல்ற அடிப்படை பிரச்சனை ஒண்ணுதான் போல தோணுது. அதாவது நிகழ்கணத்தை மிஸ் பண்ணிட்டு எதிர்காலத்திலேயோ இல்ல கடந்த காலத்திலேயோ வாழ்றது, இல்லனா வாழாத வாழ்க்கையிலிருந்து தப்பிக்க முயற்சி பண்றது.
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. நிகழ்கணத்துல விழிப்புணர்வோட இருக்கிறது, அப்புறம் நம்மள நாம இருக்கிற மாதிரி முழுசா ஏத்துக்கிறது. இதுதான் ஓஷோ திரும்ப திரும்ப சொல்ற மையமான பாதை. உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. ஓஷோ சொல்ற மாதிரி விழிப்புணர்வு தான் சாவி. நீங்க பதற்றத்திலேயோ மனச்சோர்வுலயோ இல்ல ஏதோ ஒரு பழக்கத்திலேயோ சிக்கி இருக்கிறதா உணர்ந்தா, அந்த பழக்கத்தை, அந்த உணர்வை, அந்த எண்ணத்தை உடனே மாத்தவோ சரி செய்யவோ இல்ல அதுலேருந்து தப்பிக்கவோ ட்ரை பண்ணாம, சிகரெட் பிடிக்கிறத பத்தி அவர் சொன்ன மாதிரி எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம அத சும்மா ஒரு சாட்சியா நின்னு கவனிக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? சும்மா கவனிச்சா என்ன நடக்கும்? இத நீங்க சிந்திச்சு பாருங்க.
இந்த ஆழமான உரையாடல்ல எங்களோட இருந்த உங்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தேடலோட சந்திக்கலாம்.